வங்கக்கடல் பகுதிகளில் மோந்தா என்ற புயல் உருவாகும் என்பது குறித்து பல நாட்கள் முன்னாடியே நம்ம சேனல்ல அறிவிச்சிருந்தோம். நீங்க பார்க்கலன்னா நீங்க அதையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. அப்பொழுதே துல்லியமாக கணித்து வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் மிக தெளிவா நம்ம சொல்லியிருந்தோம். எல்லாருமே இப்போதான் இந்த புயலை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம பல நாட்களுக்கு முன் முன்னாடியே இப்படிப்பட்ட ஒரு புயல் உருவாகும், அது தமிழகத்தை நோக்கி நகருமா அல்லது இதனுடைய நிலவரம் என்ன அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம சொல்லி இருக்கிறோம். ஆகவே இந்த புயல் பொறுத்த வரைக்கும் தற்பொழுது திசை மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமா அப்படிங்கிறது தான் பலருடைய கேள்விகளாக இருக்கு. கடைசி நிமிஷத்துல ஆந்திரா போகாம சென்னையில வந்து கரையை கடந்தா நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிறதையும் இந்த வானிலை அறிக்கையில மிக தெளிவாக நம்ம சொல்றோம். நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பயன்பெறட்டும். நீங்க எல்லாருமே ஒரு லைக் போடுங்க. நிறைய பேர் சென்னைக்கு புயல் வந்து வருமா ப்ரோ அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல கேட்டிருக்கீங்க, அதற்கான பதிலையும் பார்க்கலாம். அதே போல திசை கடைசி நிமிஷத்துல திசை மாற்றங்கள் ஏதேனும் ஏற்பட்டு நமக்கு சென்னையில ஒரு அதி கனமழை அதீத கனமழை வந்து பதிவாகிட்டு போகுமா, மாண்டஸ் புயல் மாதிரி ஏதாவது சென்னைக்கு அருகே வந்து போகுமா, அந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் தொடர்ந்து கேட்டிருந்தீங்க. நிச்சயமாக இதற்கான பதிலை நம்ம பார்க்கலாம். நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழை வாய்ப்பு எப்படி இருக்கு, மீண்டும் அடுத்த புயல் எப்பொழுது உருவாகும் அப்படிங்கிற முழுமையான தகவலையும் நீங்க கேட்டு பயன்பெற முடியும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே கடந்த சில நாட்களாக உருவாகினதை பார்த்தோம். ஏன்னா இந்த மழை பொறுத்தவரை ஒரு தாழ்வு பகுதியாக கடந்த முறை, அதாவது கடந்த சுற்று பெய்த மழை பத்தி நம்ம சொல்றோம். ஒரு தாழ்வு பகுதி மட்டுமே கிட்டத்தட்ட பதினேழு முதல் இருபது சென்டிமீட்டர் மழை கொடுக்குது அப்படின்னா ஒரு புயல் சின்னங்கள் எத்தனை சென்டிமீட்டர் மழை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஆகவே வங்கக்கடல்ல நிலை கொண்டுள்ள தாழ்வு மண்டலம் அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா இதனுடைய நிறைய ஸ்டேஜஸ் எடுத்த உடனே நமக்கு வந்து புயலாக உருவாகிறது. முதலாவது ஒரு தாழ்வு பகுதி, அதுக்கப்புறம் தாழ்வு மண்டலம், அதன் பிறகு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இது மாறணும். சரி, எப்பதாங்க இது புயலாக மாறும் அப்படின்னா அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி அன்று இது புயலாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இது புயலாக வலுவடைவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி புயலாக மாறும்போதுதான் இதற்கு பெயர் மோந்தா என்று வைக்கப்படும். அப்போ புயலாக மாறும் பட்சத்தில் இது மோந்தா புயல் என்று அழைக்கப்படுகிறது. இது தாய்லாந்து நாட்டில் பரிந்துரைக்கப்பட்ட ஒரு பெயராக இது பார்க்கப்படுகிறது. சரி, இந்த மோந்தா புயலுடைய வேகத்தன்மை எப்படி இருக்கும், எங்கு எப்போது கரையை கடக்கும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். ஆகவே அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி அன்று தீவிர புயலாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ தீவிர புயல் என்று சொன்னால் அதனுடைய காற்றுடைய வேகத்தன்மை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்கும். அப்போ அக்டோபர் இருபத்தி எட்டு அன்று ஒரு தீவிர புயலாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கும். இந்த தீவிர புயலானது எந்த திசை நோக்கி நகரும் அப்படின்னா வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி தற்போதைய நிலவரப்படி, அதாவது இப்போ கவனமா கேளுங்க, தற்போதைய நிலவரப்படி இன்றைக்கு நிலவரப்படி வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து மசூலிப்பட்டினம் மற்றும் கலிங்கப்பட்டினத்திற்கு இடையே கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எப்போ? இன்றைய நிலவரப்படி. அப்போ தீவிர புயலாக வலுப்பெற்று வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து மசூலிப்பட்டினம் மற்றும் கலிங்கப்பட்டினத்திற்கு இடையே கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் எதிர்பார்க்கப்படுகிறது. இங்கதான் வந்து கரை கடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு. அப்போ எதுவுமே நம்ம வந்து துல்லியமாக அப்படிங்கிறது வந்து நம்ம சொல்ல முடியாது அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சில பேர் கேட்டிருந்தீங்க. துல்லியமா வந்து சொல்ல முடியுமா ப்ரோ, சென்னையா அல்லது ஆந்திரா பகுதியா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. தற்போதைய நிலவரப்படி இது ஆந்திர மாநிலத்தில் இருக்கக்கூடிய மசூலிப்பட்டினம் கலிங்கப்பட்டினத்திற்கு இடையே தான் கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, அப்ப காற்றுடைய வேகம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு பாருங்க. நூறு முதல் நூத்தி பத்து கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் காற்று வீசுவதற்கான வாய்ப்பு. வங்கக்கடல்ல இருக்கும் போதே அதிகபட்சம் நூத்தி இருபது வரைக்கும் போகலாம்னு சொல்லி நம்ம நேற்றைய தினங்கள் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இன்று காலை வானிலை அறிக்கையிலையும் இந்த புயல் பத்தி சில தெ- தெளிவான தகவல்கள் பொறுத்தவரை நம்ம கொடுத்திருந்தோம். அப்ப காற்றுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் நூறு முதல் நூத்தி பத்து கிலோமீட்டர் வேகத்துல ரொம்ப தீவிரமா வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சரி, இது எப்படி ப்ரோ, இது வந்து மழை வந்து தமிழ்நாட்டிற்கு இருக்குமா அல்லது வெறும் ஆந்திரா மட்டுமே பாதிக்கப்படுமா அப்படிங்கிற கேள்விகளும் இருந்தது. அதையும் நம்ம பார்க்கலாம். பொதுவாக இந்த புயல் சின்னங்கள் பொறுத்த வரைக்கும் ஆரம்ப நிலையில நம்ம எந்த திசை நோக்கி நகரும், எந்த பகுதிகளை நோக்கி நகரும் அப்படிங்கிற நம்ம எப்பயுமே பார்ப்போம். இந்த முறையும் அதே போலதான் நமக்கு ஆந்திர மாநிலத்தை நோக்கி இந்த புயலானது நகர்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. தமிழ்நாட்டில எந்-, எந்த விதமான பாதிப்புகள் எப்படி இருக்கும், அதாவது பாதிப்புகள் பொறுத்த வரைக்கும் ஒரு கனமழையாக மட்டும்தான் இருக்குமா, இல்ல சென்னை பொறுத்தவரை வெள்ளத்துல மிதக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதையும் நம்ம பார்க்கலாம். தமிழகத்திற்கு பொறுத்தவரை கனமழை மட்டுமே பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு நிறைய பேர் வந்து அதி கனமழை அதீத கனமழைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா நமக்கு வந்து அதிக அளவு பாதிப்பு கிடையாது. சராசரியாக நமக்கு வந்து இந்த அக்டோபர் மாதத்துல நமக்கு பெய்ய வேண்டிய மழையை விட ஏற்கனவே கூடுதலா பதிவாகியாச்சு. இன்னும் பாருங்க, அஹ் நிறைய இடங்கள்ல செவன்டி பர்சன்டேஜ், அதாவது சராசரியான மழையை விட கூடுதலாக எழுபது சதவீதம் அதிகமாக பெய்த மாவட்டங்கள்லாம் இருக்கு. நேற்றைக்கு பாருங்க, திருநெல்வேலி மாவட்டங்கள்ல மழை பொளந்து கட்டி இருக்கு. நிறைய இடங்கள்ல தென் மாவட்டங்கள்ல மழையினுடைய தீவிரம் அதிகமாக பதிவானதை நம்ம பார்த்தோம். திருநெல்வேலி மாவட்டங்களாகட்டும், அதே மாதிரி தென் மாவட்டத்துல பல்வேறு பகுதிகளில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல மழை பதிவாயிருக்கு. அதே போல இப்ப அடுத்து வருகிற நாட்கள் அக்டோபர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது நாட்கள்ல தமிழக கடலோர மாவட்டங்கள்ல கனமழை கண்டிப்பா இருக்குங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. தமிழகத்திற்கு கனமழை மட்டும்தான். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டத்துல கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது. ஓரிரு இடங்கள், அதாவது ஏதேனும் சில இடங்கள்ல மிக கனமழை வந்து பதிவாகும், மாவட்டம் முழுவதும் இல்லை. ஆனா பெரும்பாலும் கனமழை அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல வந்து கொட்டி தீர்க்கும். சரி, இதுல வந்து திசை மாற்றங்கள் ஏதாவது ஏற்படுமா? இந்த புயல் பொறுத்த வரைக்கும் தற்போதைய நிலவரப்படி ஆந்திரா மாநிலத்துக்கு போகும் என்று கணிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில திசை மாற்றங்கள் ஏதாவது ஏற்படுமா அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்றோங்க. ஏன்னா இந்த புயலுடைய பாதை பொறுத்த வரைக்கும் வடக்கு மற்றும் வடமேற்கு திசை தான். ஆகவே இது பெரும்பாலும் தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் ஆந்திர மாநிலத்திற்கே போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறது. ஆகவே ஏதேனும் திசை மாற்றங்கள் இருக்குமானால் கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். ஏன்னா இப்போ நமக்கு வந்து காற்றுடைய திசை பொறுத்தவரை வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகளே இந்த புயல்கள் பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்கு. அதனாலதான் அந்த ஊர் பேரை நம்ம சொல்லியிருந்தோம், மசூலிப்பட்டினம் மற்றும் கலிங்கப்பட்டினத்திற்கு இடையே கரை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது தெற்கு ஆந்திர பகுதிகளில் அதீத கனமழை உறுதியாக பதிவாகும். நமக்கு வேணா வந்து கனமழையா இருக்கலாங்க. சென்னை வேணா ஒரு கனமழையா இருக்கலாம், கடலூர் மாவட்டம், விழுப்புரம், திருவள்ளூர், காஞ்சிபுரம் வேணா ஒரு கனமழை மட்டும் பெய்யலாம். ஆனா ஆந்திரா அப்படி இல்லைங்க. அதீத கனமழை வரைக்கும் அங்க கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். இருபது முதல் முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் எந்த இடத்துல புயல் துல்லியமா கரையை கிடக்குதோ அந்த இடத்துல அதிக மழை கிடைக்கும். ஒரு தாழ்வு பகுதிக்கும் ஒரு புயல் சின்னத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, தாழ்வு பகுதிங்கிறது நிறைய இடங்கள்ல கனமழை கொடுத்துட்டு போகும். ஆனா புயல் அப்படிங்கிறது எங்க கரையை கிடக்குதோ அங்க மட்டும்தான் அதிக மழை பொழிவை கொடுத்துட்டு போகும். அதுதான் ஆந்திர மாநிலத்தில் நடக்க போகுது. எந்த இடத்தில் இந்த புயல் கரையை கிடக்கிறதோ அந்த இடத்தில் அதிக மழை பொழிவு அப்படிங்கிறதுக்கு மற்ற இடங்கள்ல மிக கனமழை வரைக்கும் அங்கேயும் பதிவாகும். ஆகவே கடலோர மாவட்டங்கள் தெற்கு ஆந்திரா முதல் வடக்கு தமிழகம் வரைக்கும், வட தமிழக கடலோர மாவட்டங்கள் வரைக்கும் உஷார் நிலையில் இருப்பது நல்லது. ஆந்திரா தானே போகுது, நமக்கு என்னப்பா அப்படின்னு மட்டும் அஜாக்கிரதையா விட முடியாது. இருந்தாலும் சென்னை கடலோர பகுதிகளை நம்ம உஷார் நிலையில வைக்கப்பட்டிருக்கணும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டங்களும் சற்று உஷார் நிலையில இருக்கணும். ஆந்திர மாநிலங்கள் பொறுத்த வரைக்கும் கடலோர பகுதிகளில் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அங்கே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்திருப்பாங்க. இருந்தாலும் அது சென்னை கிட்ட வந்து தான் அது ஆந்திர பகுதிகள் போகும் அப்படிங்கிறதுனால சற்றே நம்ம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. ஆகவே தமிழ்நாட்டுக்கு பொறுத்தவரை தற்போதைய நிலவரப்படி காற்றினால பாதிப்பு இல்லை. அதை நம்ம தெளிவுபடுத்திட்டோம் இல்லையா? ஏற்கனவே நம்ம நீங்க தினந்தோறும் நம்ம வானிலை அறிக்கை கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும், காற்றினால பாதிப்பு இல்லை, மழை மட்டும்தான் அப்படிங்கிறத நம்ம பல முறை நம்ம தெளிவுபடுத்தி இருக்கிறோம். அதுதான் இப்பயும் நடந்துகிட்டு இருக்கு. காற்றினால் நமக்கு பாதிப்பில்லை, மழை மட்டுமே என்பதை இந்த நேரத்தில் நம்ம பதிவு பண்றோம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.